அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் தரமான சம்பவம் கெட் ரெடி ஆக்ஷன், அதுக்கு தான் நம்ம உள்ளே இறங்க போகிறோம். என்ன, redsea செங்கடல் பகுதியில் நேற்று தான் கொஞ்சம் ஏதோ அமைதியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? என்று ரெண்டு சம்பவங்கள், இந்த இரண்டு சம்பவங்களும் என்ன அப்படின்றத ரொம்ப பரபரப்பான செய்தியாக பேசப்படுகிறது. எகிப்தும் ஜெர்மனியும் திடீர்னு குசு குசுன்னு பேசி கொஞ்சம் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு எதிர்ப்புதிரியாக பேசினாங்க, ஏய் என்னை தொட்டா அவ்வளோதான்ற மாதிரிலாம் சொன்னாங்க, முடிச்சிட்டாங்க கதையை. சரி, அதை தாண்டி ஹமாஸ் தரப்பில் சொல்லப்படுகிற விளக்கங்கள் என்ன? Gaza பகுதியில் திடீர்னு இன்றைக்கி என்ன இன்ஃபில்ட்ரேட் கொஞ்சம் ஊடுருவி இருக்காங்கன்ற மாதிரி தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. Ukraine உடைய சம்பவம் நடந்திருக்கிறது. பிரிக்ஸ் கூட்டமைப்போட வெற்றியை மிகப்பெரிய அளவுக்கு எழுதப்பட்டிருக்கிறது பத்திரிகைகள். ஸோ அப்படி என்ன பிரிக்ஸ் கூட்டமைப்போட வெற்றி அப்படின்றதையும் G7 நாடுகள் இன்றைக்கி அப்புறம் டம்மியாயிருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய தகவல்களை அலச போகிறோம், கொஞ்சம் ரெடியாக இருங்க. போலாமா? போயிட்டே இருக்கலாம் நம்ம. ரெடி தானே? ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இணைந்த நாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இணைந்த நாடுகள் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க. இதில் புதுசாக அந்த பிங்க் கலர் இருக்கிற நாடுகள், அதாவது Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia, UAE, Argentina வந்து மறுத்துட்டாங்க. இதில் UAE என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையதை ரொம்ப சந்தோஷப்படுறோன்ற அளவுக்குலாம் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாங்க. இப்போ G7 நாடுகள் அப்படின்னும் போது நம்ம Canada, America, UK, Germany, France, Italy இவங்க மட்டும் இந்த பக்கம், மீதி ஜப்பான், மீதியெல்லாம் இருக்கக்கூடிய மற்ற சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து நியூ பிரிக்ஸ் மெம்பர் ப்ளஸ் வந்து ஓல்டு பிரிக்ஸ் மெம்பர். அப்போ நம்ம பொருளாதார ரீதியாக ஒட்டுமொத்த ஜிடிபியோடு நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 65%க்கு மேலே நம்ம தாண்டுறோம். அதாவது ஓவரால் பொருளாதாரத்தில் G7 நாடுகளை கிட்டத்தட்ட நம்ம முந்திட்டோம். இப்போ அப்படி முந்தும் போது என்ன பெரிய ஒரு சிக்கல் அமெரிக்காவுக்கு வரும் அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சவுதி அரேபியா ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னா, சீனா கிட்ட எண்ணெய் ஏற்றுமதி பண்ணும்போது நாங்கள் யுவானில் ஏற்றுமதி பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஏற்கனவே நம்ம டாலரை முடிந்த அளவுக்கு கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு பொதுவான நாணயத்தை உருவாக்கணும், அந்த நாணய பேஸ்லேயே நம்ம ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து வெதர் சாத்தியம் அப்படின்னா இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆகிடும். ஏன்னா அதுக்கான கட்டமைப்புகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வரைக்கும் இந்த நாடுகள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா அமெரிக்கா ஏதாவது ஒரு குடைஞ்சல் கொடுத்து ஏதாவது ஒன்று உள்ளே பிரிக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள், அதெல்லாம் சர்வசாதாரணங்க. நாட்டை பிரிக்கிறது செய்கிறதுலாம் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும். எப்படின்னா இப்போ இந்தியா சீனா கூட எடுத்துக்கோங்களேன், சாதாரணமாக உள்ளே வந்து சீனா அதை பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு எசக்கு பொசுக்கான வேலை நடந்தால் கட கட கடன்னு அப்படியே பிரிக்ஸ் கூட்டமைப்பு சரீர் மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அது வந்து எல்லாமே ட்ரிக்ஸ் வச்சுருப்பாங்க. அதையும் தாண்டி அதுக்காக தான் நான் சொன்னேன். ஸோ நான் ரொம்ப பில்டப் கொடுத்து பேச விரும்பலை.
அடுத்த ஒரு 5-6 வருஷத்தில் இந்த கட்டமைப்பு, இந்த கூட்டமைப்பு இருக்கும் பட்சத்தில் இது வெற்றி பெறலாம். ஏன்னா பெரிய பிளானோடு தான் இருக்காங்க. ஒரு பொது நாணயத்தை உருவாக்கணும், அந்த பொது நாணயம் அந்தந்த நாட்டோட கோல்டு ரிசர்வ் பேஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போதைக்கு யாருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா பெரும்பாலும் மேக்சிமம் இருக்கக்கூடிய நாடுகள் சீனாவுடைய யுவானில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. Russia வாக இருக்கட்டும், இல்லை சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இல்லை Iran ஆக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து ஆல்மோஸ்ட் ஓகே பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவும் கூட இந்தியா ரூபாய் ஏற்றுமதி பண்ணுவதற்கு சவுதிக்கிட்டேயும் UAE கிட்டேயும் Russia கிட்டேயும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க ரிட்டர்ன் வாங்குறாங்கல்ல, அதை வந்து நாங்கள் திருப்பி உங்கள் ஃபண்டை வந்து யூஸ் பண்ண முடியல, அதனால் வேறு ஏதாவது ஃபண்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் இந்தியா கிட்ட ஒரு கொஷினை கேட்டிருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் தொடர்ந்து போயிட்டுருக்கு. அதுக்கான விளக்கங்கள் நான் பெருசாக சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னா, நிறைய எக்கனாமிக்கெலாம் நம்ம ஃபுல்லாக இறங்கணும். நான் நிறைய விஷயங்கள் கவர் பண்ணுறதுனால நான் இதை கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக பேசணும்னு நினைக்கிறேன் நான். இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒட்டுமொத்த GDPயில் 67% மேலே இருக்கக்கூடிய இந்த நாடுகள் டாலரை புறக்கணிக்கும் பட்சத்தில் டாலரோட விலை வீழ்ச்சி ஏற்பட்டது அப்படின்னா பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ இது என்ன நடக்க போகுது தெரியல. ஸோ பிரிக்ஸோட கூட்டமைப்பில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஆல்மோஸ்ட் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு பொருளாதார மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் அப்படின்னா பத்திரிகைகள் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. நான் திருப்பியும் ஒரு குறிப்பு சொல்கிறேன் இந்த இடத்துல. இத்தனை நாடுகளும் ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் இது வெற்றி பெறும். அதை நம்ம ஃபைனலாக சொல்லி முடிச்சிடலாம். அதுக்கான நான் ஒரு டிப்ஸுமே உங்ககிட்ட கொடுத்துட்டேன் என்ன நடக்கும்ன்றதை. ஸோ பார்க்கலாம். Russia எடுக்கப்படுகிற முயற்சிகள் அடிஷ்னலாக சீனா இருக்கிறது, மீதி இந்தியாவும் அடிஷ்னலாக இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து என்ன நடக்க போகிறத பார்க்கலாம். ஆனால் என்றைக்குனாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய நாணயத்தில் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் டஃப்பாகவே இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து ஒரு விஷயத்துக்கு போயிடலாம். இல்லை அதை விட நம்ம ரொம்ப பெருமையாக அது இது பேசணும் அப்படின்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு வெற்றி, G7 தோல்வி அப்படின்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம், இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் இது ஒரு வெற்றி அடைய நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம. சரி, அதுக்குள்ளே ஏதாவது எசகு பசகு வேலை நடக்காம இருந்தா நிறைய டைம் திருப்பி திருப்பி சொல்கிறேன்ல, ஸோ சாரி. அடுத்து நம்ம போயிடலாம். UNRWA இருக்கு இல்லையா, UNRWA வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 மில்லியன் பீப்புள், அதாவது 20 லட்சத்துக்கு மேலுள்ள மக்கள் பாதிக்கப்படுறாங்க. 16 நாடுகள் இன்ன வரைக்கும் நீங்கள் ஃபண்டு நிறுத்திட்டீங்க. நான் ஃபைனலாக ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேங்க, ஃபண்டு ரிலீஸ் பண்ணுற வழியை பாருங்கள். ஒரு 12 பேர் இருந்ததற்காக ஒட்டுமொத்த ஃபண்டையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணுறது சரியல்ல அப்படின்னு ஒரு ஃபைனல் கோரிக்கை வச்சுருக்காங்க. மீண்டும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, health care, social service, infrastructure support, education, micro financing, emergency aid, இது எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக முடங்கும் போது நம்ம எதிர்பார்க்குற அழிவுகளை விட இன்னும் அதிகமாக ஏற்படும். ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் லைட்டாக உங்ககிட்ட கிளாரிஃபை பண்ணிவிட்டு நான் அடுத்து மற்ற விஷயத்துக்கு போயிடுறேன். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி ப்ரூசல்ஸில் நிறைய டிராக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, யூரோப் யூனியனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே சுத்தமாக போய் ரவுண்டு கட்டிட்டாங்க. போய் டயரை போய் கொட்டுறது, மற்றது பண்ணுறது, சுற்றியும் எரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அங்கே வெறி பதட்டமாக இருக்கிறது. ஆக மொத்தம் யூரோப் யூனியனில் நடக்கப்படுகிற அந்த போராட்டங்களில் நம்ம ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் சொல்லிடலாம். சரி, ஜெர்மனியில் தான்ப்பா ஆரம்பித்தாங்க, ஏன் இந்த அளவுக்கு பரவிச்சு? ஒவ்வொரு நாடுகளோட தனிப்பட்ட கோரிக்கை என்ன? இப்போ ஜெர்மனியோட கோரிக்கைக்கு மட்டும்தான் விவசாயிகள் போராடுறாங்களா, இல்லை ஒவ்வொரு நாடுகளுக்கு தனிப்பட்ட கோரிக்கை இருக்குன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. ஜெர்மனி என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு ஃபியூவல் சப்சிடிஸ், அந்த நாங்கள் டீசல் மற்றதெல்லாம் போடுறோம்ல, அதற்கு சப்சிடி கொடுத்துருங்க கொஞ்சம், ஏன்னா ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுது, விவசாய பொருளை உற்பத்தி பண்ணுறது செலவாகுதுன்றாங்க. அதே ஃப்ரான்ஸோட ஃபார்மர் என்ன கேட்குறாங்கன்னா, EU பாலிசிஸாக இருக்கட்டும், இல்லை இறக்குமதி பண்ணுறதா இருக்கட்டும், மீதி எல்லாமே எங்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரைசிங் காஸ்ட், அதனால எங்களால் விவசாயம் பண்ண முடியலன்னு அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. சரி, பெல்ஜியம் எதுக்கு போராடுறாங்க அப்படின்னாங்கன்னா, எல்லா ஹைவேவும் பிளாக் பண்ணிட்டாங்க. எக்கனாமிக் பாலிசிஸ் எல்லாமே நான் அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு தான் ரொம்ப ஃபேவர் பண்ணுறீங்க, எங்களுக்கு நீங்கள் பண்ணவே மாட்டேன்றீங்க, அதனால் நாங்கள் போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெயினோட ஃபார்மர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, எல்லாமே எகெயின்ஸ்ட் ஹை காஸ்ட்டாக இருக்குது, என்விரான்மெண்டல் ரிஃபார்ம்ஸ்னால காஸ்ட் எல்லாமே அதிகமாக இருக்குது, எங்களால் விவசாயம் பண்ண முடியலன்றாங்க. டச் ஃபார்மர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்ரஜன் பொல்யூஷனுடைய மெஷர், இதனால் அக்ரிகல்ச்சர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது, நீங்கள் நைட்ரஜன் பொல்யூஷன் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக வச்சுருக்கீங்க, அதனால் பாதிக்கப்படுதுன்றாங்க. போலந்தினுடைய ஃபார்மர் என்ன பண்ணுறாங்கன்னா, டோட்டல் ட்ரேட், அதாவது நீங்கள் Ukraine கிட்ட போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தினால எங்களுடைய ட்ரேட் வந்து மொத்தமாக பாதிக்கப்படுகிறது, அதனால் நாங்கள் போராடுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கையை தான். இதில் ஒரு குறிப்பு, ஜெர்மனி மக்களோட கோரிக்கையை மையப்படுத்தி தான் அந்த போராட்டமானா இல்லை. ஆனால் விவசாயிகள் யூரோப்பியன் எல்லாமே ஒன்று சேர்றாங்க, பட் அவங்களோட கோரிக்கைகள் என்பது வேறு வேறு. இது எப்படி பண்ண போகிறாங்களோ தெரியல. இப்போ நம்ம மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் சீனுக்கு நம்ம இறங்க போகிறோம். இந்த ஆக்ஷன் சீனில் முதல் நான் வரைபடத்தில் என்ன காட்டுறோம்னா, வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஜனவரி 29ஆம் தேதி எமினி ஹவுதிகள் என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, கீழே அதாவது Houthi antiship missiles மூலியமாக அமெரிக்கானுடைய USS Lewis B புல்லர் அந்த கப்பலை நாங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்னு கிளைம் பண்ணாங்க. அந்த கிளைமை உறுதிப்படுத்தினாங்க. டேமேஜ் பெருசாக இல்லை அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் உறுதிப்படுத்திட்டாங்க. இந்த நம்ம ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருந்தோம். பக்கத்துலேயே Iran உடைய நேவி ஷிப்பு ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்கா, அப்படியே இன்னொன்று நம்ம போயிடலாம். இது 31ஆம் தேதி, நேற்று ஜனவரி 31ஆம் தேதி நடந்தது. மீண்டும் ஆன்டிஷிப் மிசைல் ஸ்ட்ரைக் ஒன்று USS கிரேவரி வந்து நாங்கள் உள்ள தாக்கல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து யார் கிளைம் பண்ணுறாங்க? எமினி ஹவுதிகள் கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் அதே நாளில் மேலே சதா அப்படின்ற ஒரு பகுதி, அப்படியே கொஞ்சம் ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னால் மார்க் பண்ணல. அந்த சதான்ற பகுதியில் அமெரிக்கா ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. எப்போ?
31ஆம் தேதி MQ-1C form வந்து இங்கே லைட்டாக வந்து உளவு பார்த்துருக்குறாங்க அமெரிக்கானுடைய ட்ரோனுமே கூட. சரி, இன்று காலையில் என்ன நடந்தோம்னா 2 சம்பவங்கள் நடந்திருக்கிறது. மீண்டும் ஒரு ஆன்டிஷிப் மிசைல்ஸ் தாக்குதல், குறிப்பாக COLE container ship ஒன்று தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இது இல்லாமல் இன்னொன்று நடத்தியிருக்காங்க, நான் அதை அப்புறம் சொல்கிறேன் உங்ககிட்ட. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய நேவி ஷிப்பை நோக்கி மீண்டும் ஒரு ஆன்டிஷிப் மிசைல்ஸ் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் அமெரிக்கா FA-18 hornet மூலியமாக ஹதாத் அப்படின்ற ஒரு பகுதி, அதாவது துறைமுகத்தில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த பகுதியை வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சம்பவமெல்லாம் பார்க்கும்போது அடுத்தடுத்த சம்பவம் நடந்திருக்குது. இது இல்லாமல் நேற்று இரவு 3 இடத்துல மாறி மாறி தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது இதில் குறிப்பிடல ஒன்று. ஆனால் அமெரிக்கன் ஷிப் பக்கத்தில் நாங்கள் தாக்கல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லப்பட்டாலும் அமெரிக்கா தரப்பில் என்ன ஒரு விளக்கம் கொடுத்தாங்கன்னா, பக்கம் நெருங்கிருச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது, ஒரு 3 கிலோமீட்டர் பக்கம் வந்துருச்சு, ஜஸ்ட் நவுல நாங்கள் தாக்கல் நடத்தி அழிச்சு விட்டோம், எல்லாம் மிஸ் ஆயிருக்கோம், கொஞ்சம் நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு விஷயம் கூட அமெரிக்கா குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இது யெமனி ஹவுதிகள் கிளைம் பண்ணல. Iran மேடான ட்ரோன் மூலியமாக தாக்கல் நடத்தினாங்க. 3 ட்ரோன் நாங்கள் ட்ரை பண்ணாங்க, அந்த 3மே நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ மீண்டும் அந்த இடத்துல ஒரு பரபரப்பு கிளம்பி இருக்கிறது. பரபரப்பு கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் மனசுக்குள்ளே இன்னொன்று தோன்றியிருக்கும், என்னப்பா 2 நாளாக ஒன்று சொன்னையே என்ன ஆச்சு, அமெரிக்க படைகள் எல்லாமே ரெடி பொசிஷனில் தான் இருக்குது, இனிமேல் தாக்குறவங்க நான் ரெடியாக தாக்க போகிறேன் அப்படின்லாம் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. அந்த 4-5 நாளுக்குள்ளார ஒரு பெரிய தாக்கல் நடப்பதற்கு நிறைய மாற்றங்கள், நிறைய அறிகுறிகள் கண்கூட நிறையாவே தெரிகிறது. அதனால தான் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஈராக் இன்றைக்கி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் அஞ்ச போகிறதில்ல, எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நாங்கள் Isreal மீது நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். குறிப்பாக அந்த 1/2/2024 நாங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, Isreal மீது நேரடியாக தாக்கல் நடத்தலாம், அமெரிக்க நிலைகளை தாண்டி நாங்கள் அங்கே நடத்த போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நெதன்யாகு அவர்கள் வந்து திரும்பியும் ஒரு தடவை வந்து எல்லா மீடியாக்களுக்கும் மீதி எல்லாத்துக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ஆள் ஆளுக்கு ஒரு கதையை எழுதிட்டு இருக்காதீங்க, என்னுடைய கதையை கேளுங்க. நான் ஒரு ரெட் லைன் போட்டேன், அந்த ரெட் லைனை தாண்டி நான் போக மாட்டேன். ஸோ இப்போதைக்கு என்னுடைய ரெட் லைன் என்ன சொல்ல வருது அப்படின்னா, எட் எனி காஸ்ட், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் அந்த போரெல்லாம் நிறுத்த மாட்டேன். ஹாஸ்டேஜ் இல்லை டீலை மீதி எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து போர் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த எல்லை பகுதியில் குறிப்பாக நேற்று நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பேசிகிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, நிறைய அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணுறாங்க எகிப்தோட பார்டரில். அப்படி எகிப்தோட பார்டரில் ஷிஃப்ட் பண்ணும்போது Isreal எகிப்துக்கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த கான்ட்ராவர்சியல் குறிப்பாக எந்த இடத்துலனா, அதாவது பிலடெல்பி கார்டியர்னு சொல்கிறாங்க. அந்த பிலடெல்பி கார்டியர் பக்கத்தில் ஒரு அந்த கான்ட்ராவர்சியை நாங்கள் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கிட்டோம். பட் இதுக்கு முன்னாடி எகிப்து என்ன சொன்னாங்க, தொட்டைங்க அவ்வளோதான், நாங்கள் தாக்கல் நடத்தணுவாங்க. Isreal அதெல்லாம் முடியாது, நாங்கள் பிடிச்சி தான் ஆகும்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த பகுதியில் என்னென்னா ஒரு அமைதி ஏற்பட்டுச்சு. என்னப்பா பொங்கி எழுந்தீங்களே எகிப்து, அப்படியே அப்படியே அமைதியாயிட்டீங்களான்னா நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான்ட்டாங்க எகிப்து. ஸோ அந்த இடத்துல கதையை முடிச்சிட்டாங்களா. இன்னொன்று என்னென்னா, ஹமாஸ் தரப்பில் ஒரு மிகப்பெரிய கிளைம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த தாக்குதல் அப்படின்னா இல்லை, தாக்குதல் இல்லை, அங்கே நிறைய பேர் வந்து சும்மா கை காலை கட்டி வாயை கட்டி நிறைய பேர் 30 பேர்த்துக்கு மேலே இருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? இதுக்கான விசாரணைகளை நீங்கள் மேற்கொண்டே ஆகணும். இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இதை டாக்குமெண்ட்டாக பதிவு பண்ணணும். நிச்சயம் நீங்கள் இங்கே வந்தே ஆக வேண்டும் என்று ஹமாஸ் தரப்பில் மீண்டும் கோரிக்கைகள் வைக்கப்படுகிறது. அதே சமயத்தில் யுத்தக்களம் என்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கடைசியில் வரைபடம் மூலியமாக ஒரு வீடியோ பதிவு மாதிரி வெளியிடுறேன். நம்ம அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மற்ற விஷயங்களும் பார்க்கலாம். அதே போல் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீனம் லிபரலேஷன் ஆஃப் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, PLOவை பேன் பண்ணிட்டாங்க. அமெரிக்கா உள்ள நுழைவதற்கு மற்ற எல்லாத்துக்கும் வந்து பேன் பண்ணதுனால PLO வந்து மீண்டும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஐயோ நீங்கள் பேன் பண்ணிங்க அப்படின்னா அடுத்தடுத்து எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அப்போ எங்கள் மீது ஒரு தீவிரவாதம் முத்தியை குத்திடுவாங்க. அதனால் அமெரிக்கா அந்த பேனை வந்து லிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு சில கோரிக்கைகள் வைத்திருக்காங்க அமெரிக்கா கிட்ட. ஆனால் அமெரிக்கா வந்து இல்லை இல்லை தெளிவாக இருக்க நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பென்டகன் தரப்புலையும் சரி, அதே மாதிரி ஒயிட் ஹவுஸ் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபைனலாக அமெரிக்காவுடைய செய்திகளை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை வழக்கமாக கடாபி அவர்களுக்கு என்ன சொல்ல ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி இப்போ Russia வுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவை தாக்கல் நடத்துவதற்கான வெப்பனை, அதிநவீன வெப்பனுங்களை தொடர்ந்து டெவலப் பண்ணிட்டே இருக்கிறாங்க, எங்களை மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக நியூக்ளியர் வெப்பன்லேருந்து என்னென்ன வெப்பன் வைக்க முடியுமோ மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வெப்பன் எல்லாத்தையும், அதாவது எதிர்கால சந்ததிகளை ஒழிக்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ நம்ம நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க், குறிப்பாக அமைதிக்கான நோபல் பரிசு விரும்புகின்ற நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வழக்கம் போல் எந்த ஒரு நாடை டார்கெட் வைக்கிறாங்களோ அந்த நாடு, இப்போ என்னென்னா அமெரிக்கா கிட்டலாம் இந்த மாதிரி அதிநவீன வெப்பன், நம்ம அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறதுல யாருக்கிட்டையும் மிரட்டல் கிடையாது. அவங்க என்னென்னா தீவிரவாதத்தை வளர்த்தாமல் பார்த்துக்குவாங்க, உலகத்தில் அமைதி ஏற்படுவதற்காக ட்ரை பண்ணுவாங்க. Russia கிட்ட இருந்தால் பிரச்சனையே எல்லா தீவிரவாத கையிலையும் கொடுத்து தாக்கல் நடத்த ட்ரை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் பெரிய பிரச்சனை. இப்போ கடாபிக்கு அடுத்தது பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு இருக்கிறது யார் அப்படின்னா லிபியாவில் இருக்கக்கூடிய கடாபியை சொல்கிறேன் நான், இறந்த போனாலே அவரை பற்றி சொல்கிறேன்னு. இப்போ Russia வில் இருக்கக்கூடிய ஒரு தான் பிரச்சனைன்னு இருக்காங்க. இப்போ பெரிய ட்ரெண்டாக இருக்குது அமெரிக்காவில். அதாவது எப்போ ட்ரம்ப் அவர்கள் ஒரு பாட்டிமா ஒருத்தரை வந்து என்னை சின்ன கொஞ்சம் நான் மீடியமான ஏஜில் இருக்கும்போது என்னை கொஞ்சம் எஸ்க புஸ்கா பண்ணிட்டாரு அப்படின்னு ட்ரையல் கேஸ் போட்டாங்களோ, உடனடியாக கோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா அவருக்கு ஒரு 83 மில்லியன் கொடுத்த உடனே என்னது என்ன ஒரு 600 கோடி மேலே வருது அப்படின்னா சும்மா இருப்பாங்களா? திடீர்னு ஒரு 83 மில்லியன் அப்படின்னா சும்மா விட்டுருவாங்களா சார்? அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த ஒரு கேஸ். இவங்க யார் அப்படின்னா இவங்க வந்து பைடனுக்கு கீழே வேலை செஞ்சவங்களாம். எப்போ 1993 இந்த கேபிட்டோல் ஹில் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அப்படி ஒர்க் பண்ணும்போது என்னையும் அப்படி எஸ்க புஸ்கா பயன்படுத்திட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
இதற்காக பைடன் நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா, FBI அனுப்பி ஒரு பெரிய ப்ரெஷர் கொடுத்து எங்களை வந்து ஒரு நெருடலுக்கு உள்ளாக்கிட்டாங்க. அப்போ நான் குற்றச்சாட்டை சுமத்தும் போது அந்த நெருடலையும் தாண்டி இன்றைக்கி அவங்க மன்னிப்பு கேட்கணும், இன்றைக்கி நானும் வந்து போடு கேஸுன்னு ஃபைல் பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இன்னொரு எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ளே இந்த மாதிரி 4-5 கேஸ் மாற்றி மாற்றி ஃபைல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பணம் வந்து இப்போ என்னென்னா, இந்த தீர்ப்பு என்ன வரும், எவ்வளோ பணம் கொடுப்பாங்க? இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு 83 மில்லியன் கொடுத்தாங்கன்னா அப்போ பைடனும் இதே மாதிரி எசக்கு பொசுக்கான வேலை பண்ணியிருக்கிறாருன்றாங்க நான் ஆஃபீஸில். ஆமாங்க, அட பண்ணாருங்கன்றாங்க கூட வேலை செஞ்சவங்க. நான் பண்ணும்போது வேணான்னு தடுத்தேன், பட் பண்ணிட்டாருன்றாங்க. இப்போ வேணானாலும் சொல்லுங்கன்றாங்க. ஏன்னா இது ப்ரூஃபு இருக்காது, எதுவுமே இருக்காது, விசாரணை என்ன எப்படி இப்போ மேற்கொள்வீங்க, என்ன பண்ணுவீங்க? இதை மெடிக்கல் டெஸ்ட்டாக எடுக்க முடியாது, அதெல்லாம் எடுக்க முடியாது. அப்படின்னா எப்பயோ நடந்த ட்ரையலுக்கு எப்படி ட்ரம்ப் கொடுத்தாங்க, அப்போ எனக்கு அதே மாதிரி தீர்ப்பு கொடுங்க. அந்த ஒரு தீர்ப்பு தாங்க இதை. ஏன் சுப்ரீம் கோர்ட்டு ஹை கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வந்து ஒரு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அந்த ஒரு தீர்ப்பை முன்மாதிரியாக வச்சு தான் மீதி எல்லாமே வந்து தீர்ப்பு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுதான் காலங்காலமாக நடக்கப்படுகிற விஷயங்கள். ஸோ அதனால் பார்க்கலாம், நம்மளும் முடிஞ்சால் ஏதாவது ஒரு கேஸை போட வேண்டியது தான். என்ன நிக்கி ஹேலி அவர்கள் இருக்காங்கல்ல, என்ன கேஸை போடலான்னு யோசனை பண்ணுறாங்க. நிக்கி ஹேலி இருக்காங்கல்ல, அதாவது ட்ரம்ப்போட கடும் போட்டியாளர். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் போட்டியிலே இல்லைனா கூட இப்போ இருக்கிற எலெக்ஷன் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பு ஒரு வயசான ஆள், அதே இந்த பக்கம் பைடனும் ஒரு வயசான ரொம்ப வயசான ஆள். இவங்கெல்லாம் வந்து டோட்டலாகவே மென்டல் டிக்ளைனான ஆளுங்களை ரெண்டு பேர்த்தையும் நிறுத்தி என்னங்க பண்ண போகிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, ஹெல்த்தை, அதனால் பாருங்கள் நான் தான் வரணுன்ற மாதிரி மீண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான FBIயோட டாக்குமெண்ட், Russia னுடைய நிறுவனம், அதாவது என்ன நிறுவனம் சொல்கிறாங்கன்னா ALPHV அப்படின்ற ஒரு குரூப், இது வந்து பிளாக் ஹேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு பூனைகளோட படைகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 300 GB அளவுக்கான FBIயோட டேட்டாவையும் அதே மாதிரி US இன்டெலிஜென்ட்டோட டேட்டாவையும் லபக்குன்னு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இப்போ அமெரிக்காவை த்ரெட்டனிங் பண்ணுறாங்க. ஏய் என்ன அங்கே என்ன சத்தம் பார்க்குறீங்களா, வெளியிட்டுமா, கொஞ்சம் அமைதியாக இருக்கணுன்ற அளவுக்கு வந்து மிரட்டி வச்சுருக்காங்களாம். ஸோ அது பெரிய அளவுக்கு வயலாக இருக்குது. நான் என்னென்னா, அந்த 300 GB டேட்டாவை நீங்கள் வெளியிட்டால் கூட என்ன நடக்கும், ஃபேக் டாக்குமெண்ட். இதில் ஏன்னா ஏற்கனவே நடந்திருக்கிறது. ஜெலன்ஸ்கி கிட்ட கொடுக்கும்போது எப்படிலாம் நம்ம அட்டாக் பண்ணணும், எப்படிலாம் பிளான் பண்ணணுன்ற டாக்குமெண்ட்டை ஜெலன்ஸ்கி கிட்ட கொடுக்கும்போது ஜெலன்ஸ்கியோட ஆளுங்க கொஞ்சம் ஆர்வ கோளாறு ஆறுமுகம் என்ன பண்ணிட்டாங்க, வெளியிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா ஈஸியாக சமாளித்தாங்களே, நோ அது நாங்களே போடலையே, அது எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. நாங்கள் அதே மாதிரி தான் நீ எந்த டாக்குமெண்ட்டு, ஏன்னா மீடியாக்கள் எல்லாமே அவங்க பக்கம் இருக்கும்போது அவங்க எதுக்குப்பா பயப்படணும், அதனால் தைரியமாக தான் இருப்பாங்க. இந்த பக்கம் யூரோப்பிய யூனியன் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வழியாக 50 பில்லியன் கொடுப்பதற்கு, குறிப்பாக 2024 2027 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 50 பில்லியன் Ukraine உக்கு கொடுப்பதற்கான நிதியை டிபேட்டில் ஓகே பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு எழுந்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் கியூ போஸ்ட், அதாவது Ukraine உடைய பத்திரிகைகள் என்ன பண்ணாங்கன்னா, ஆர்மீனியா வந்து கூடிய விரைவில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. அதனால் எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, சரி ஜாயின் பண்ணது எப்பயாவது தெரியாமல் ஏதாவது அந்த பக்கம் பிடிக்கணும் அந்த பக்கம் போனால் டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் கொஞ்சம் லைட்டாக பேசி கீசி ஆர்மீனியாவுக்கு அனுப்பிடலாமான்ற திட்டத்தில் கூட இருப்பாங்க போல் Ukraine காரங்க. என்ன இந்த திட்டத்தை சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. கிரிமியா பகுதியில் ஒரு தாக்குதல், கிரிமியா பகுதியில் அந்த தாக்குதலுக்கான இடமும் வந்து வட்டம் அடித்து காட்டிருக்கிறது. இதில் செவஸ்டோபோல் அப்படின்ற பகுதியில் நாங்கள் தாக்குதல் நடத்திருக்கோம், இது எங்களுக்கான வெற்றி அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் நான். இப்போ நம்ம மற்ற செய்திகள், குறிப்பாக Iran பார்த்திங்க அப்படின்னா தடைகளை தாண்டி இப்போ சீனாவுக்கு பெரிய அளவுக்கான ஏற்றுமதியை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வரைபடங்களை கூட என்ன தெரியுதுன்னா 2018 2021 வரைக்கும் பெரிய பொருளாதார தடையில் இருக்காங்க. ஸோ 2018 China, India, Japan, Europe other கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தடைகளை வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 2019 சீனா வாங்கினாங்க, அந்த லைட் ப்ளூ கலர் இந்தியா வாங்குறாங்க, ஜப்பான் கொஞ்சம் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் அதர் வாங்கினாங்க. அதே 2020 என்ன பண்ணிட்டாங்க, மொத்தமாக நிறுத்திக்கிட்டாங்க. யார்? இந்தியாவும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம், சீனா வாங்குறாங்க, அதர் வாங்குறாங்க. 21, 22, 23 பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவுக்கான Iran இப்போ இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. 50%க்கு மேலே இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க சீனா. அதனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்குற கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொருளாதார தடைகள் பெரிய அளவுக்கு குறைந்து விட்டது. அதனால் நாங்கள் போடப்படுகிற பொருளாதார தடையை தாண்டி தொடர்ந்து சீனா செயல்படுறதுனால இன்றைக்கி இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கூட கொடுத்துருக்காங்க. சீனானுடைய டெக் கம்பெனிஸ், நிறைய டெக் கம்பெனிஸ்லாம் எடுத்து பிளாக் லிஸ்ட்டில் சேர்த்தி எல்லாமே US defence கான்ட்ராக்டுக்கு எதிராக எங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்ப பயமாக இருக்கிறதுனால எங்களோட கவர்மெண்ட் பவரை வந்து டோட்டலாக அன்ஃபேர் பண்ணிடுவாங்கன்ற மாதிரியும் ஸோ ஓவராலாக முடிச்சிட்டாங்க. அதாவது கவர்மெண்ட்டினுடைய பவர் அன்ஃபேர் அப்படின்னா சீனா தரப்புலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது டோட்டலாக எங்களுக்கு ஒரு அன்ஃபேரு, உங்களுக்கு அன்ஃபேர்லாம் இல்லை, இது எங்களுக்கு தான் அன்ஃபேர்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், தொடர்ந்து தடைகளை சீனா மீது ஒரு பக்கம் வந்து போட்டே இருக்கிறாங்க, இவங்களும் மாற்றி மாற்றி தடைகளை போட்டிருக்காங்க. அதை தாண்டி ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்க, இதை நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். என்ன அப்படின்னா, டிக்டாக்னுடைய ஓனருக்கும் அங்கே செனட்னுடைய உறுப்பினர்கள், அதாவது டிக்டாக் என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்காவில் பேன் பண்ணணும், அதனால் என்ன பண்ணுறாங்க, டிக்டாக்குடைய ஓனரை கூப்பிட்டு விசாரணை நடத்துகிறாங்க. ஏற்கனவே ட்ரையல் 2 இது ஃபஸ்ட்டு விசாரணை முடிஞ்சது. இது இவர் அளிக்கக்கூடிய தீர்ப்பு எல்லாமே கொஞ்சம் திருப்திகரமாக இருந்தது அப்படின்னா பேன் பண்ண மாட்டாங்க. என்ன பெரிய குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, நிறைய 13 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களை கூட நீங்கள் ஏன் ரிஜிஸ்டர் பண்ணி கொஞ்சம் நிறைய அடிக்ட் ஆகுறாங்க, அது இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே நீங்கள் சீனாவுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்ற அடிப்படையில் தான் அங்கே விசாரணை மேற்கொள்கிறாங்க. இது ஓகே ஆகும் பட்சத்தில் பேன் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்களே அந்த இதை பாருங்கள். டாம் காட்டன் அவர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. யார்கிட்ட அப்படின்னா சோஷியோ கிட்ட. இவர் தான் வந்து டிக்டாக்கோட ஓனர். நீங்கள் வந்து சைனீஸா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சிங்கப்பூரியன் அப்படின்னு கேட்குறாங்க. பட் are you சைனீஸ்னு திரும்பி கேட்குறாங்க. திரும்பி நான் சிங்கப்பூரியன் கேட்குறாங்க. அப்படின்னா நீங்கள் சைனீஸ்னுடைய கம்யூனிட்டி பார்ட்டியில் மெம்பராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் சிங்கப்பூருங்க இல்லைன்னு சொல்கிறாரு. திரும்பியும் நீங்கள் சைனீஸ் கம்யூனிட்டி பார்ட்டியோட ஏதாவது அசோசியேட் ஏதாவது தொடர்பு வச்சுருக்கீங்களா? நோ, திரும்பி நான் சிங்கப்பூர்னு சொல்கிறாரா? இந்த இடத்துல என்ன கேள்வினா, இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக குறிப்பாக உய்குர் இன முஸ்லீம் மீது இனப்படுகொலை செய்திருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்களே, அதனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த மாதிரியான டாப்பிக்கை வந்து நான் எக்ஸ்பிரஸ் பண்ண விரும்பலை, இந்த டாபிக் எனக்கு அப்பாற்பட்டதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மீண்டும் கேட்குறாங்க, அப்படின்னா ஜோ பைடன் வந்து ஷி ஜின்பிங் அவர்களை வந்து ஒரு டிக்டேட்டர், சர்வதிகாரி அப்படின்னு சொல்கிறாரு, அதுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா திரும்பியும் சொல்லியிருக்கிறாரு, அதாவது நான் இந்த மாதிரியான அரசியல் தலைவரோட கருத்துக்களை நான் வந்து பதில் சொல்ல விரும்பலன்ட்டாங்க. ஆக இது எதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இவ்வளோ அடக்கி ஒடுக்கி முடுக்கி முடுக்கி கேட்குறாங்களே, இதே கேள்வி அமெரிக்கா கிட்ட கேட்டால் இப்போ நீங்கள் Isreal உக்கு தொடர்ந்து உதவி செய்யப்படுகிற விஷயங்கள் அங்கே இப்போ ஹமாஸுக்கு எதிராக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பெரிய அளவுக்கு அடக்குமுறைலாம் இருக்கே, அதே மாதிரி கேள்வியை திருப்பி திருப்பி கேட்கும் பட்சத்தில் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னா திடீர்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் இந்த கேள்வி பாருங்கள், எந்த அளவுக்கு எங்கெங்கே கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஒரு சிலருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு போராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து பதிவு பண்ணிட்டேன். போராக இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஃபைனலாக விளையாட்டு செய்திகளோடு முடிச்சுட்டு இந்த மேப்போடு முடிச்சிடறேன் நான். என்னென்னா, taiwan ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க. 2024க்கு அப்புறம் பிஎல்னுடைய ஏர்ஃபோர்ஸ் சைனீஸுடைய மிலிட்டரி 301 விமானங்கள் இந்த பக்கம் கிராஸ் ஆகிருக்கு. 136 நேவி ஷிப் வந்து இந்த பக்கம் ஆல்மோஸ்ட் எங்கள் அதாவது 2024 மட்டும் நாம் சொல்கிறோம். ஸோ இதை பார்க்கும்போது எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க, அந்த திட்டத்தை நாங்கள் நிச்சயம் எதிர்க்க போகிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.